Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான வெங்காய தொக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நல்லா இட்லி, தோசை, ரைஸ், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம இதை 10-15 நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வெங்காய தொக்கு செய்யறதுக்கு நான் வந்து 4 பெரிய சைஸ் வெங்காயம் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்து நம்ம ஒரு பொடி ஒன்று அரைச்சிக்கணும். 1 டீஸ்பூன் வந்து வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் இதை இதிலே போட்டுடலாம். இதுலேயே 1 டீஸ்பூன் வந்து தனியா. இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இதை இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதை நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு இதை நல்லா நம்ம பொடி பண்ணிடலாம். இப்போ நம்ம அதே கடாயை வச்சுட்டு நல்லா தாராளமாக நம்ம இதுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். நான் வந்து நல்லா ஒரு கப்பு எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இதிலே வந்து 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நம்மளுக்கு கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இது பாருங்க, இது போல தான் நம்ம வெங்காயம் வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. நம்ம பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இதை போல தான் நம்ம அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிட்டா நல்லா இருக்காது, டேஸ்ட்டு மாறிடும், காரம் அதிகமாகிடும் இதுக்கு. இப்போ இந்த கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிச்சு. இதிலே வந்து நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கிடலாம். இதிலே 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கணும். நம்ம பாருங்க, இந்த வெங்காயம் வந்து இது போல தான் இருக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ வந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம 2 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி இதில் மிளகாத்தூள்லாம் நம்ம போட்டு கிளறிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுடலாம். இப்போ நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், நல்லா ஒரு கப்பு அளவுக்கு. அதையும் இதிலே ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கணும். நான் வந்து பெரிய சைஸ் அளவு, பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி ஒரு கப்பு ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம கலக்கி விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு இதோடைய புளி கரைச்சல் பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நம்ம தீ குறைவாக வச்சு கொதிக்க விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சேன் நான். இதில் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள் இது. இப்போ இதில் நம்ம ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். நம்ம பொடி பண்ண இதுவை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த பொடி தான் இந்த வெங்காய தொக்குக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இது கொதிக்கட்டும். இப்போ இந்த வெங்காய தொக்கு பாருங்கள், நல்லா இந்த எண்ணெயெல்லாம் வெளியே வந்து நல்லா ஒரு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது நல்லா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸு எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம் இதை. இது வந்து ஒரு 10-15 நாளைக்கு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எங்கேயாவது ட்ராவலுக்கு போகணுன்னா கூட நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம், கெடாமல் இருக்கும். இதே போல் நீங்களும் வெங்காய தொக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.